சங்கரன்கோவில் KSP நிறுவனம் வழங்கும் ஆடித்தபசு சிறப்பு நிகழ்ச்சியில் இப்போ நம்ம பொருட்காட்சி திடலில் வந்திருக்கோம். பொருட்காட்சி திடலில் எல்லாருமே சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க ஒவ்வொரு ஃபேமிலியும். ஓகே, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
ஏய் பெருமாள் சாமி.
என்ன பண்ணுறீங்க?
நம்ம பஜார் சிவில் சர்வீஸ் லோடிமன்.
எப்படி போயிட்டு இருக்கு?
நல்லபடியாக சிறப்பாக இருக்குது. நல்லபடியாக போயிட்டு இருக்கு.
இந்த பொருட்காட்சியில் வந்திருக்கீங்க, இந்த மனநிலை எப்படி இருக்கு?
இந்த வந்து பார்த்ததுல எவ்வளவோ ரொம்ப மகிழ்ச்சி. மக்கள் வரதை பார்த்து ரொம்ப ஒரு ஆசை. இந்த மாதிரி மக்கள் வந்து வர்ற இடத்துல ரொம்ப ஒரு மகிழ்ச்சியானது, ரொம்ப சந்தோஷம்.
உள்ளே வந்தாலே சந்தோஷமா இருக்கு.
வந்து உள்ளே வந்தோடனே ரொம்ப சந்தோஷம்.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் சீதாலட்சுமி.
என்ன பண்ணுறீங்க?
வீட்டில் இருக்கேன்.
வீட்டில் இருக்கீங்க. இந்த மாதிரி பொருட்காட்சி தொடரில் வந்திருக்கீங்க, உங்கள் மனசு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கும்.
சந்தோஷமா இருக்கா?
சந்தோஷமா இருக்கு.
எதுவும் அவங்களை செலவழித்து வைக்க போறீங்களா?
இல்லை இல்லை இல்லை,
அப்போ எதுவுமே ஆட மாட்டீங்களா?
ஆடுவோம், ஏதாவது பண்டாவது வாங்கி சாப்பிட்டு இருந்துக்கும்.
உண்மையிலே பார்த்தீங்கன்னா அவரை ஒரு ஹாப்பினஸ், சந்தோஷமான மனநிலையில் இருக்காங்க. இதுதாங்க வேணும். ஒரு பொருட்காட்சியில் வந்தாலே ஒரு சந்தோஷம் தான் ரொம்ப முக்கியம். இவங்களுக்கான ஒரு அருமையான சாங்கை இப்போ நம்ம பார்க்கலாம்.